மயிலாடுதுறை அருகே தனியாருக்கு சொந்தமான நிலத்தை ஆக்கிரமிக்கும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி ஆட்சியர் அலுவலகம் எதிரே கிராம மக்கள் கருப்பு கொடி ஏந்தி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆலங்காடு கிராமத்தில் தனியாருக்கு சொந்தமான நிலத்தில் அத்துமீறி நுழைந்து ஆக்கிரமிப்பில் ஈடுபட்டவர்களை அப்புறப்படுத்த கோரி கருப்பு கொடி ஏந்தி போராட்டம் நடத்திய மக்கள் வலியுறுத்தினர். மேலும் நில உரிமையாளர்களுக்கு பட்டா வழங்க உத்தரவிட்டும் நீதிமன்ற உத்தரவை மதிக்காமல் அலட்சியமாக செயல்படும் வருவாய்த்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் கிராம மக்கள் கேட்டுக் கொண்டுள்ளனர். விடியா ஆட்சியில் லஞ்சம் வாங்கும் அதிகாரிகளை குண்டர் சட்டத்தில் கைது செய்ய வேண்டும் என மக்கள் கோரிக்கை விடுத்தனர்.
அத்துமீறி சமூகத்துடைய ஒற்றுமையை சீர்குலைப்பதற்காக ஏவப்பட்ட ஒரு ஒரு மக்கள் பிரதிகள் அங்கு அந்த இடத்திலே கொட்டகை போட்டு ஆக்கிரமிக்கிறார்கள். அந்த ஆக்கிரமிப்பை அகற்ற வேண்டும் என்று சில அமைப்புகள் மனு கொடுக்கிறார்கள். மனுவின் அடிப்படையில் அந்த இடத்தை ஆய்வு செய்கிறார்கள். வருவாய்த்துறை ஆய்வு செய்கிறது. சான்று எங்கள்கிட்ட இருக்கு. அந்த சான்று ஒப்பத்தின் அடிப்படையிலே உங்களுக்கு பட்டா வழங்கப்படும் என்று அவர்கள் கூறுகிறார்கள். நாங்களும் காத்திருக்கிறோம். ஒரு வாரம் காத்திருக்கலாம், ஒரு மாதம் காத்திருக்கலாம், எண்பது ஆண்டு காத்திருந்த நாங்கள் இன்னும் எட்டு நாட்கள் காத்திருப்போம். அதற்கு மேலே எங்களை காத்திருக்க வேண்டும் என்றால் இந்த வருவாய்த்துறை வேற ஒரு நபர்களுக்கு துணை போகுதா என்கின்ற சந்தேகமும் எங்களுக்கு எழும்புகிறது.